Hi friends, இன்றைக்கி நம்ம காலையில் ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டிஆர் பஜார் போகிறோம். டிஆர் பஜாரில் அங்கே ஒரு சின்ன ஒரு லேக் இருக்குது. அந்த லேக் மார்னிங் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ Sancho ரெடி ரெடியா Sancho?
Ready.
Ah ready, okay. So கொஞ்சம் வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து இனி நேராக அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து வீடியோ எடுப்போம். ஸோ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. Sancho ரெடியாக இருக்கான். நம்மளுடைய சீனரிஸ் பார்க்குறது ரொம்ப பனியாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இன்றைக்கி பனி ரொம்ப கம்மி.
பனியே இல்லை.
நம்ம ஒரு கொஞ்ச நேரம் இந்த இடத்துல ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நம்ம போவோம். நமக்கு முன்னாடியே வந்திருக்காங்க பாரு பசங்க, கேரளாவிலேருந்து வந்திருக்காங்க.
ம், அவ்வளோ தூரம்.
ம் ம் சீக்கிரம். ஆ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வண்டி இங்கே தான் நிப்பாட்டணும். என்ன ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, வண்டி ரிவர்ஸ் எடுக்கும்போது இங்கே வந்து தலை
ம்.
இங்கே வந்து கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு. ஸோ இந்த தண்ணியில் படாமல் நிப்பாட்டணும்னு நினச்சிட்டு வண்டி ரிவர்ஸ் எடுத்தோம். ரிவர்ஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக இந்த இந்த கம்பத்தில் லைட்டாக ஒரு உரச உரசிடுச்சு வண்டி. ஸோ நமக்கு இந்த லைட்டு வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு.
ஆமாம்.
காலையிலேயே நம்ம வந்து வீடியோ எடுக்க வரும்போது கம்
ம்.
ஸோ அது பரவாயில்ல, எல்லாம் நடக்கிறது தான்.
நடக்கிறது தான்.
ஆ சரி, ஓகே. சரி, சான்சோக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, ஹாப்பி தானே?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது சின்ன வயசு அங்க மா அடி வாங்கினதுல தெரியல.
ஓகே ஓகே. இங்கே பாரு அப்பா, எவ்வளோ அருமையாக இருக்குல்ல.
ம்
என்ஜாய் பண்ணுறியா? ஆ ஆ
அது காலங்காத்தால எந்திரிச்சு வந்துட்டு குளிர் குளிர் தெரியுது.
குளிர்தா?
ஆனா வேணாம், உள்ள மேலே போட்ட ஒரு மாதிரி, ஆஹ் மேலே போட்ட ஒரு மாதிரி புசமாக இருக்கும்.
ம் ஜர்க்கின்னு போட்டுக்கிறியா? வேண்டாமா? ம் சரி, ஓகே. ஸோ இதுதான் நம்மளுடைய ஸ்பாட்டு. இந்த ஸ்பாட்டில் வந்து இந்த நாங்கள் எதிர்பார்த்து வந்தது நல்லா மிஸ்ட் இருக்கும், நல்லா பனி இருக்கும் அப்படின்னு நினச்சி எதிர்பார்த்து வந்தோம். ஆனால் பனி வந்து இல்லை. நம்ம இனி வந்து உள்ள வாடாங்க. நீ ஏன் அங்கே நின்றுருக்க?
பார்த்துட்டு இருந்தேன் பார்த்துட்டு இருந்தாங்க.
ம் பாட்டுருந்தியா?
ம்
நமக்கு முன்னாடி எங்கள் கேரளா காசர்கோட்லேருந்து இந்த ஃப்ரெண்ட்ஸு வந்திருந்தாங்க. அந்த பசங்க வந்திருக்காங்க. நைட்டு புறப்பட்டு காலையில் அப்படியே வந்திருக்காங்க. ரொம்ப லாங்கிலிருந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த இடம் இனி கொஞ்ச நேரம் ஆகும்போது நிறைய பேர் மக்கள் இந்த வழியாக வந்துட்டுருப்பாங்க பார்க்குறதுக்கு. Sancho, அந்த பக்கம் போய் பார்ப்போம், டீ எதுவும் கிடைக்குதா அப்படின்னு.
ஆ
ஆ போகலாமா?
பார்க்கலாம், போகலாம். எப்படி அங்கேயே அது அது தனியாக இருக்கு.
ஆ
அதுக்கப்புறம்
வாடா, இப்படி வா. ஆ இப்படி இப்படி. ம் கரெக்டாக அந்த போர்டு ஒரு நேரம். ஆ எடுத்துட்டு பயப்படாதப்பா.
செருப்பு, இந்த செருப்பு ஆகாது தெரியும்.
வா.
இங்கெல்லாம் அதிகமாக ஆளே இல்லை. ஏன் ஒரு பழம் மாதிரி பழம் மாதிரியே இருக்கு.
ம் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து தண்ணி தான்.
ம்
வந்து பாரு மாடுக்கெல்லாம் பார்த்துடா இங்கே. ம் ம் எவ்வளோ எரும மாடு படுத்துருக்கு பாரு.
ம், புல்லு தின்னுட்டு இருந்திருக்கும் போல.
புல்லு நைட்டு இங்கே படுத்து ரெஸ்ட் எடுத்திருக்கோம், தூங்கியிருக்கோம்.
பாதி. ம் ம் இல்லை, பாதி புள்ளியே காணோம்.
இது இங்கே கிரவுண்ட் பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு கூட
ஸோ தண்ணிக்கு பக்கத்துலேயே போக முடியல, ஏன்னா எல்லாமே இங்கே வந்து செடி. இதுக்கு மேலே போகாத, ரொம்ப இது.
இங்கே ஒரு ரோடு இருந்துச்சு, இது வழி கூட இருந்துச்சுன்னா இந்த வழி இப்படியே நடுவில் நின்றுக்கலாம்.
ம் ம் தண்ணி இல்லையா? இது அது என்னது?
ஆ
இது வந்து இது உள்ள செடி வந்திருக்கு, உள்ளே போனால் உள்ளே போயிடும்.
ஆமாம்ல.
ம் ஆமாம்.
இல்லை, அங்கேயும் இதே மாதிரி புல்லு மாதிரி இருந்துச்சுண்ணா.
ம் அப்படி இப்படியா?
இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவை சந்திக்கலாம். பாய்.